கோயம்புத்தூர் சத்தி ரோடுங்க. கரியாம்பாளையம் சிக்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷம் ட்ராவல் வந்துடலாங்க. ஒரு அருமையான ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய லாரிலாம் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பார்த்தீங்கன்னா வேலைகள்லாம் போயிட்டு இருக்குது.
சார், என்னோட நேம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாருங்க. நான் வந்து க்ரீன்ஃபீல்டு ஹவுசிங்கில் ஒர்க் பண்ணுறேங்க சார். பிளாட் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பிளாட் நம்ம போட்டிருக்கோங்க சார்.
ஓகே.
நிறையா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு கிழக்கு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃப்ரீ லான்ச்சிங்லேயே அவங்களுக்கான ஒரு அறிமுக வீடியோ தான் நம்ம இப்போ போடுறோங்க சார். நம்ம
ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச்சிங் இந்த வீடியோ போட்டுக்கிறேங்க. சில்வர் சிட்டின்னு சொல்லிட்டு பக்கவாக அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய அமினிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, வண்டியில் போயிட்டு இருக்குது. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கான் பண்ணுங்க.
அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போயுமே க்ரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்ட்டை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க.
கண்டிப்பாக.
எல்லா அம்யூனிட்டிஸுமே வேர்ல்டு கிளாஸாக இருக்குங்க.
ஸோ அகலமான தார் சாலைங்களாம் சுற்றி காம்பவுண்ட் வாளுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக ஒரு ஆர்ச் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்கவாக இருக்குங்க. போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக தண்ணி வரும்.
சைட் வாசல்லே வந்து நிற்குங்க உங்களுக்கு.
வாசல்லே நிற்கும்
மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் வந்து அடிக்கடி போய்க்கிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது நம்மளுக்கு.
ரோடு.
இப்போ தான் டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குதுங்க. நம்ம வீடு கட்டுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நான் லோன் வாங்கி நம்மளுக்கு சைட்டில் பார்த்தீங்கன்னா புக்கிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா one lakh booking amount.
Silver city பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு சைடுமே ரோடுங்க, ஆன் ரோடு மேலே அமைச்சிருக்காங்க. ஸோ கரியாம்பாளையத்தில் மறுபடியும் சொல்ல ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவல் நீங்கள் வந்துட முடியுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் காலேஜ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. சத்தி ரோடு எடுத்துட்டிங்கன்னா காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கவாக இருக்குங்க. ஹாஸ்பிட்டலும் பார்த்தீங்கன்னா கேஎம்சிஹெச் இருக்குது. ஸ்கூலு காலேஜ் ஹாஸ்பிட்டல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஈஸி அக்சஸ் பண்ணுற மாதிரி போக்குவரத்துக்குலாம் வந்து ரொம்ப பக்கவாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு Silver city தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இந்த சில்வர் சிட்டியில் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் காத்துட்டு இருக்குங்க. நீங்கள் தாராளமாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க.